SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு மொட்டை சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, எவ்வளோ விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவையில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முக்கியமாக மாட்டோ டீட்டெயில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மொதல் மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு கருப்பு மொட்டை மாடுங்க. அந்த மடியில் மட்டும் ஒயிட் இருக்குது. கருப்பு சட்டைன்னு சொல்லிக்கலாம், கருப்புன்னு சொல்லிக்கலாம். கருப்பு மொட்டையில் ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 to 15 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மேக்ஸிமம் 10 நாள் தான். ஸோ நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. இரண்டாம் ஈத்தில் அருமையான உடலமைப்பில் நல்ல நீட்டு போக்கில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மொட்டை டைப்பில் கருப்பில் ஜெஸ்ஸி மாடு, நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக இருக்குது. அதே போல் நல்ல உயரத்தில் அருமையான உடல் அமைப்பில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்லாவே மடி எடுக்குங்க. இந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்தில் ஒரு 14லேருந்து 15 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட பேக் வெயிட்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நல்ல உடல் அமைப்பில் அருமையாக இருக்குது. மடி மட்டும்தான் நல்லாவே எடுக்குங்க. இந்த 10 நாள் கேப்பில் ஒரு 14லேருந்து 15 லிட்டர் கறவை திறன்லாம் நல்ல மாடாக வேணும், பிளாக்கில் நல்ல ஜெர்சி மாடாக வேணும்னா இந்த மாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட அம்சா டெய்ரி ஃபார்ம் என்ற பண்ணையிலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. கரூர்லேருந்து தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. மேக்ஸிமம் நம்ம ஜோடி மாடுகள் தான் போடுவோம். சிங்கிள் மாடுகள் போடுறது கம்மியாயிடுச்சு. ஜோடி ஜோடி மாடுகளாக போட்டால் ஜோடி ஜோடியாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இந்த டிரான்ஸ்போர்ட் வாடகைக்காக எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மாடு அளவான உயரத்தில் நல்ல உடல் அமைப்பில் நல்ல தரத்துலேயே தாங்க இருக்குது. 14லேருந்து 15 லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடாகவே இந்த மாட்டை சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இது ஒரு கருப்பு சட்டை மாடுனா இன்னொரு செவலை ஜெஸ்ஸி மாடு இருக்குங்க. இரண்டு மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை எடுத்துக்கலாம். ஜோடி மாடுகளையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டுக்கு சுழி சுத்தம் மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குதுங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா இன்ன கருப்பு மொட்டை நாம்பார் ரெட்டின் ஜெஸ்ஸி மொட்டை அப்படின்னு சொல்லுது. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. இதுவும் ஒரு வாரம் டு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு 14 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடாக இந்த மாடு சொல்கிறாங்க. தலைச்சனுக்கு 12 லிட்டர் கறந்த மாடு ஒரு 2 லிட்டர் சேர்த்து ஒரு 14 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாரு. இதுவும் நல்ல ஒரு முகலட்சணமான மாடு, நல்ல உடல் அமைப்புங்க. ரெண்டு மாட்டோட உடல் அமைப்பும் ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் கிடையாது. ஒரே மாதிரியான உடல் அமைப்பில் எந்த மாற்றமும் இல்லாத விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டுத்துக்கான கலர் தான். இது ஒரு ரெட்டின் மொட்டைனா அது ஒரு கருப்பு மொட்டைங்க. இதுதான் வித்தியாசம். ரெண்டுமே நல்ல கறவை திறன் தான், ஒரே கறவை திறன் சொல்கிறாங்க.
இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குன்றாங்க. மொதல் மாட்டோட பல் கடைப்பல் முளைப்பு, இது ஒரு அரைக்கடையாக இருக்குது. இரண்டு மாடுகளுமே நல்ல கிளைமேட் தாங்க சிறந்த மாடுகளாக இருக்கும். அதில் எந்த டவுட்டும் கிடையாதுங்க. இந்த வெயில் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அருமையான சிறந்த மாடுகளாகவே இருக்குது. மடி இதுவும் ஒரு வாரம் டு 10 நாளில் நல்ல மடி எடுக்கும். 14 லிட்டர் கறவை திறனில் நல்ல மாடாகவும் இருக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கு. வீடியோவில் நீங்கள் விசிபிளாக பார்க்குறீங்க மாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து நாலு காம்பு அடித்து பார்த்துட்டு மடிக்கூச்சம் இருக்கா, அவங்க சொன்ன பல்லு இருக்கா, இது எல்லாமே செக் பண்ணியே எடுத்துக்கலாங்க. உங்கள் எக்ஸ்பெக்டேஷனுக்கு மாடு இருந்தால் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ரெண்டு மாடுகளுமே ஒரே அளவில், ஒரே கறவை திறனில், ஒரே அந்த இந்த ஜெஸ்ஸி ரகத்திலேயே வரக்கூடிய மாடுகள், அதுவும் மொட்டையிலேயே வரக்கூடிய மாடுகளாமே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டுமே நல்ல முகலட்சணம் தான். உடல் அமைப்பு குறை கிடையாது, அழகு குறை கிடையாது, கறவையும் நல்ல கறவையும் வருங்க. பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை. இந்த ஜோடி மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தலா 64,000 64,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த இரண்டு மாடுகளுமே தலா 14 ஒரு 15 லிட்டர் கறவையில் இருக்குது. ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி மொட்டை மாடு, ஒரு பிளாக் ஜெஸ்ஸி மொட்டை மாடு. இப்படி தாங்க ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் பார்க்கலாம். மொதல் மாடு கடைப்பல் முளைப்பு, இரண்டாவது மாடு அரை கடையில் இருக்குங்க. ஸோ ரெண்டுமே நல்ல பால் வர்க்கமான மாடுகள் தான், கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகள். மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாடு எங்கே இருக்குது அப்படின்றத நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணியே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.